நேற்று நைட்டு முத்துக்குமரனும் ராணவும் சமைச்சிட்ருக்காங்க. சாரி, முத்துக்குமரன் சமைச்சிட்ருக்காரு, ராணவுக்கு அங்கே ஒர்க் இல்லை. ஸோ அவர் சும்மா நின்றுட்டுருக்காரு. அப்போ உடனே ராணவ் நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீ பேசாமல் போய் அந்த அம்மியை கழுவி வைக்கிறியாப்பா, அந்த அம்மியை தூக்கி அப்படின்னு சொன்னோடனே ராணவும் ஓகே நான் கழுவி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீ என்ன பண்ணணும்னா அம்மியில் சோப்பே போட்டுறக்கூடாதுப்பா, அம்மியை நல்லா கையால் தேய்ச்சி கழுவணும்னு. எனக்கு தெரியாதுங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். அம்மியை நல்லா சோப்பை கையால் தேய்ச்சி கழுவணும், அது மிளகா வத்தல் அரைச்சது. ஸோ அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு நீ என்ன பண்ணணும், உன்னோட கையை சோப் போட்டு கழுவிடணும், ஏன்னா உனக்கு கை எரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் அவர் மிளகா வத்தல் அரைச்சப்போ அரைச்சிட்டு நீங்கள் இப்படி கையால் தேய்ச்சி கழுவுன்னு சொல்கிறாரு, அவர் கை எரியுமே பாவம்ல. இப்போ எவ்வளோ ஏஜுங்கிறது முக்கியம் இல்லைங்க, குக்கிங் தெரியாதவங்க தத்தியாக தான் இருப்பாங்க, குக்கிங் தெரியாதவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. ஸோ அவரோட கை எரியுமே பாவம், இப்படி முத்துக்குமரன் போய் இப்படி சொல்கிறாரே நான் நினைக்கிறேன். நான் நினச்சி கூட முடிக்கல, அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் சொல்கிறாரு, உன்னோட கையை நல்லா சோப் போட்டு கழுவிடு ராஜா, இல்லைனா உனக்கு கை எரியும்னு. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால தான் முத்துவை பிடிச்சிருக்கு. இது முத்துவை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் முத்து பிஆர் முத்து பிஆர்னு சொல்கிறாங்க. எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. ஒரு பையன் நல்லா விளையாண்டா யாருக்காக இருந்தாலும் பிடிக்க தானே செய்யும். இப்போ நல்லா விளையாடாதவங்கன்னா அவங்களுக்கு நம்ம பிஆர் இல்லைன்னு சொல்கிறதும், நல்லா விளையாண்டாங்கன்னா அவங்களோட பிஆர்னு சொல்கிறது என்ன நியாயம்னு சத்தியமாக எனக்கு புரியலை. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.